பூவிருந்தவல்லி நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர், எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர் வழக்கறிஞர் சுதர்சனம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற வந்திருக்கிற உங்களையும் என்னையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கின்ற நகர கழகத்தினுடைய செயலாளர், நகர்மன்றத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் GR Thirumalai அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என்னோடு நாடாளுமன்றத்தில் 10 ஆண்டு காலம் சிறப்பாக பணியாற்றி இங்கே உரையாற்றி மகிழ்ந்திருக்கின்ற ஆதி திராவிட மாநில குழுவினுடைய துணை அமைப்பாளர் என்னுடைய அருமைக்குரிய நண்பர் கிருஷ்ணசாமி அவர்களே, மாவட்ட மாநில மாணவரினுடைய துணை அமைப்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் ஜெரால்டு செங்குட்டுவன் அவர்களே, அன்பிற்குரிய ராஜி அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, காயத்ரி ஸ்ரீதரன் அவர்களே, டெரிக் தென்று அவர்களே, மோகன் அவர்களே, முத்தமிழ் செல்வன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கின்ற அன்பிற்குரிய கழகத்தினுடைய சொற்பொழிவாளர் சுந்தரராஜ், செழியன், கணேசன், மணி, ரவி, ரவிக்குமார், அன்பழகன், தாஜுதீன், பலராமன், ஜெயசீலன், புகழேந்தி, அன்பழகன், சுரேஷ் உள்ளிட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட அணிகளினுடைய பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய பகலவன் அவர்களே, இளைஞரணியை சார்ந்த சகோதரர் KG Stalin அவர்களே, நகர கழகத்தினுடைய செயலாளர்கள் முனுசாமி அவர்களே, ரவி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அன்பிற்குரிய வசந்தா மாரிமுத்து அவர்களே, கவுன்சிலர் சாந்தி ஜனார்த்தனம் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பிற்குரிய துரைசாமி, விஸ்வநாதன், நாசர், நீலகண்டன், நிர்மலா கிஷோர் உள்ளிட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, நேரம் கருதி எல்லோருடைய பெயரையும் என்னால் சொல்ல இயலவில்லை என்றாலும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர்களே, எல்லோருடைய பெயரையும் நான் விழித்து கூறுவதற்கு நேரமில்லாத காரணத்தினால் உங்கள் அனைவரையும் சொல்ல வேண்டும் என்று வருகை தந்திருக்கின்ற மாற்றுக் கட்சியினுடைய நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் பேச துவங்குகிற இந்த நேரம் 9:40. கடும் குளிர், தாய்மார்கள் நிறைய வந்திருக்கிறீர்கள். அதிக நேரம் உங்களை கொட்டுகின்ற பணியில் காக்க வைத்துவிடக் கூடாது என்பதில் நான் கவனமாக இருக்கின்றேன். என்றாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் துவக்கிய நேரத்தில், அன்றைக்கு குளிர் அல்ல மழை பொழிந்த நேரத்தில் அண்ணா சொன்னார், கொட்டுகின்ற மழையில் வீசுகின்ற புயலில் சரளை கற்கள் நிரம்பிய மலை உச்சியை நோக்கி நாம் நடக்கிறோம். என்னுடைய அருமை தம்பிமார்களே, கையிலே ஒரு அகல் விளக்கு, அந்த அகல் விளக்கு அணையாமல் இருப்பதற்கு கொட்டுகின்ற மழையை பொருட்படுத்தாமல் உங்களுடைய கரங்களை தாருங்கள், இந்த விளக்கை நாம் அணையாமல் பாதுகாப்போம் என்று அன்றைக்கு முழங்கினார்களே, அந்த உணர்ச்சி இன்னமும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டனுக்கு தோழனுக்கு தீரவில்லை என்பதை உங்கள் மூலமாக நான் அறிகின்றேன். எனவே அந்த துணிச்சலோடு நான் உங்களிடத்திலே சில மணித்துளிகள் பேச விழைகின்றேன். வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டத்தை தமிழ்நாட்டிலே இருக்கிற இன்னும் சில அரசியல் கட்சிகளும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஆட்சி பொறுப்பிலே அதிகாரத்திலே இருக்கிற ஜெயலலிதா அம்மையார், அவருடைய இயக்கம் அதிமுக. அந்த அதிமுக சார்பில் இன்றைக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் அறிவிக்கப்பட்டு அவர்களும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், நாமும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது தமிழர்களுக்கு தமிழ்நாட்டிற்கு விடப்பட்ட ஒரு சவால் என்று நான் சொல்லுவதை காட்டிலும் இந்த போலித்தனத்தை உடைக்கின்ற நாள் வெகு விரைவிலே இல்லை என்பதற்காகத்தான் பூந்தமல்லியிலே ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்து விட்டு போகட்டும், ஆனால் எங்களுடைய மொழிக்கும் எங்களுடைய இனத்திற்கும் பாதுகாவலன் யார் என்று கேட்டால் அதற்கு குறுக்கே வருவதற்கு அதிமுகவுக்கோ அதனுடைய தலைவி ஜெயலலிதாவுக்கோ எந்த அருகதையும் இல்லை என்பதை நான் முதலிலே சொல்லியாக வேண்டும். இது ஏதோ அரசியலுக்காக சொல்லவில்லை, நான் பின்னாலே வருகிறேன். ஜெயலலிதாவுக்கு மட்டுமல்ல, ஜெயலலிதா எந்த கட்சியை கைப்பற்றி கபாலியான் செய்து கொண்டிருக்கிறாரோ அந்த கட்சியை துவக்கிய அதிமுகவினுடைய நிறுவனர் எம்ஜிஆர் அவருக்கே வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு யோக்கியதை இல்லை என்பதை நான் மாநாடுகளிலே குறிப்பிட்டிருக்கிறேன். இது வெறும் வார்த்தை ஜாலம் அல்ல, நான் வரலாற்றை தொகுத்து சொல்லுகிறேன். எனக்கு முன்னாலே பேசியவர்கள் எல்லாம் இங்கே பேசியிருக்கிறார்கள். 1937 துவங்கிய இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் உலகத்தில் இருக்கிற எந்த இனத்திற்கும் கிடையாது. எந்த இனமும் மொழி அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட வரலாறு கிடையாது. நாடாளுமன்றத்திலே பேசுகிற போது பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், We belong to a Dravidian stock. நான் திராவிட இனம் என்கின்ற ஒரு தொகுப்பை சார்ந்தவன். எங்களுக்கு சொல்லிக் கொள்வதற்கு, பெருமை கொள்வதற்கு எத்தனையோ பெருமிதங்கள் இருக்கின்றன. இப்படி சொல்லிக் கொள்கின்ற காரணத்தினால் நான் வங்காளிக்கப்பட்ட போது தந்தை பெரியார் அடிக்கடி சொல்லுவார், வந்திருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர்கள் இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு காரணம், இன்றைக்கு மாணவர்களுக்கு சமுதாயத்தை பற்றிய உணர்ச்சி உண்டா? மொழியை பற்றிய உணர்ச்சி உண்டா? இந்த சமுதாயத்தில் இருக்கிற குறுக்கங்களை பேசுவதற்கு சமூக பிரச்சனை இருக்கிறதா என்ற சந்தேகம் எல்லா அரசியல் கட்சியுடைய தலைவர்களுக்கும் இருப்பதை காட்டிலும் எங்களுக்கு கூடுதலாக இருக்கிறது. அதனால்தான் இந்த கூட்டத்தை மாணவர் அணிதான் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி கொண்டிருக்கிறது. எனக்கு இருப்பதெல்லாம் ஒரே ஒரு பற்று, மனித பற்று மட்டும்தான். ஆம், உண்மை பெரியாருக்கு மொழி பற்று கிடையாது, பெரியாருக்கு நாட்டு பற்று கிடையாது. இங்கே வந்திருக்கிற பெரியவர்களுக்கெல்லாம் தெரியும், சீனாக்காரன் படையெடுத்து வந்து இந்த நாட்டுக்கு இறையாண்மைக்கு குண்டாகி மனைவித்த நேரத்தில் அண்ணா அவர்களே கூட தன்னுடைய திராவிட நாடு கோரிக்கையை தள்ளி வைத்துவிட்டு நாட்டினுடைய இறையாண்மையை காக்க வேண்டும் என்று முடிவெடுத்த போது தந்தை பெரியார் அதை பற்றி அக்கறைப்படாமல் நான் கர்ப்பகிரகத்திற்குள் போகப் போகிறேன், எனக்கு சூத்திரப்பட்ட ஒழிய வேண்டும், பரப்பள்ளிப்பட்ட ஒழிய வேண்டும் என்று சொன்னபோது பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், ஐயா, சீனாக்காரன் படையெடுத்து வந்து குண்டுமலை பொழிந்து கொண்டிருக்கிறான், நாடு பறிபோக போகிறது, ஆனால் நீங்கள் கோயிலுக்குள் போக போகிறீர்கள் என்று சொல்லுகிறீர்களே, என்ன நியாயம் என்று கேட்டபோது துணிச்சலோடு தந்தை பெரியார் சொன்னார், இந்த நாடு பறிபோனாலும் கவலை இல்லை, ஒருவேளை சீனாக்காரன் வந்து என்னுடைய சூத்திரப்பட்டம் போகுமானால் அவனை கூட நான் வரவேற்பதற்கு தயார் என்று சொன்ன மகத்தான தலைவன் தந்தை பெரியார். அதிலே கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் கொண்டிருக்கிற கொள்கையை எந்த நேரத்திலும் தளர்த்திக் கொள்ளாத ஒரு தத்துவ தலைவன் உண்டு என்று சொன்னால் தந்தை பெரியார். அந்த பெரியார் சொன்ன வார்த்தை எனக்கு மொழிப்பற்று கிடையாது, நாட்டுப்பற்று கிடையாது என்று சொன்ன பெரியார் மறைமலை அடிகளுக்கு கடிதம் எழுதினார். யார் மறைமலை அடிகள்? அவர் ஒன்றும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர் அல்ல. 37 அவர் ஒன்றும் தென்னிந்திய நலவுரிமை சங்கத்துக்கு சொந்தக்காரர் அல்ல, நீதி கட்சியுடைய உறுப்பினர் அல்ல, சைவம் வளர்த்தவர், பெரிய புராணத்தை பேசியவர், சைவமும் தமிழும் தான் இந்த சமுதாயத்திற்கு தேவை என்று சொன்ன ஒரு தமிழ் அறிஞர். அது மகேஸ்வரன் பிள்ளையாக இருக்கட்டும், காசி பிள்ளையாக இருக்கட்டும், மறைமலை அடிகளாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் தமிழ் தமிழ் இயக்கம் என்று சொல்லி சமஸ்கிருதத்தை எதிர்த்தார்களே தவிர ஜாதி ஒழிய வேண்டும் என்று போராடியவர்கள் அல்ல. தமிழ் வாழ வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு காலமும் அவர்கள் போராடியதில்லை. ஆனால் அவர்களுக்கு மொழி உணர்ச்சி இருந்தது. எனவே அவர்கள் பார்த்த தமிழ் சைவம் பார்த்த தமிழ். சிவனை நம்பினார்கள், ஆனால் மொழி உணர்ச்சி இருந்தது. ஆனால் பெரியாருக்கு சிவன் மீது நம்பிக்கை இல்லை, கடவுள் மீது நம்பிக்கை இல்லை. ஆனால் மொழியை தந்தை பெரியார் ஆதரித்ததற்கு காரணம் தமிழ் சமுதாயம் தன்னுடைய அடையாளத்தை இழக்காமல் தன்னுடைய இன உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் மொழியை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற முடிவை தந்தை பெரியார் 1937 எடுத்தார். என்ன காரணம்? மொழிப்பற்றவருக்கு கிடையாது. பலமுறை மறைமலை அடிகளை எதிர்த்து பேசியவர், எதிர்த்து எழுதியவர். நண்பர்களே, தந்தை பெரியார் எழுதிய 3 தலையங்கங்கள் வரலாற்றில் சிறப்புமிக்க தலையங்கங்கள். சார் ஏ.டி. பன்னீர்செல்வம் என்று ஒரு மிகப்பெரிய தளபதி இருந்தார். திராவிட இயக்கத்தின் சார்பில் வட்டமேஜை மாநாட்டுக்கு சென்று உரையாற்றுவதற்காக போன நேரத்தில் வருகிற வழியில் வானூர்தியிலே விபத்தின் காரணமாக இறந்துவிட்டார். இந்தியாவிலே எத்தனை ஜாதிகள், இந்தியாவிலே ஆரியர்கள் பிராமணர்கள் செய்து கொண்டிருக்கிற நிர்வாக கொடுமை என்ன, சமுதாய கொடுமை என்ன, அரசியல் கொடுமை என்ன, சார்பிலே பேசுவதற்கு போனவர் திரும்பி வரவில்லை. அவர் மறைந்த போது தந்தை பெரியார் எழுதிய ஒரு கட்டுரை, குடியரசிலே எழுதிய கட்டுரை பெரியாருடைய எழுத்துக்களில் உருக்கத்தக்க ஒரு வரலாற்று பதிவு. அதற்கு பிறகு தன்னுடைய மனைவி மறைந்த போது, நாகம்மையார் மறைந்த போது தந்தை பெரியார் எழுதினார். யாரும் எழுத முடியாது. தன்னுடைய மனைவி இறந்த நேரத்தில் எனக்கு இருந்த ஒரு அடிமை போயிற்று என்று எழுதினார். பெரியார் எழுதினார், எனக்கு இருந்த ஒரு அடிமை போய்விட்டார், எனக்கு இருந்த ஒரு வேலைக்காரி போய்விட்டார் என்று கருதுவேனா, என்னுடைய சுகம் போயிற்று என்று கருதுவேனா என்று சொல்லிவிட்டு கடைசியாக சொன்னார், இதில் வருத்தப்படுவதற்கு ஒன்றுமில்லை, ஒரு விதத்திலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன், எனக்கு இருந்து ஒரே ஒரு தடையும் இன்றோடு போயிற்று, இனிமேல் என் வாழ்நாள் முழுக்க இந்த சமுதாயத்திற்கு உழைப்பேன். எழுதினார் ஒரு கடிதம். ஐயா மறைமலை அடிகளே, உங்களை நான் விமர்சித்திருக்கிறேன், கடவுள் இல்லை என்று சொல்லுகிற போதெல்லாம் உங்களை போன்றவர்களை நான் கண்ணாடினா என்று ஏசி இருக்கிறேன். ஆனால் நீங்களும் தமிழை நேசிக்கிறீர்கள், நீங்கள் நேசிக்கிற தமிழ் மதம் சார்ந்த தமிழ்.
நான் நேசிக்கிற தமிழ் மதம் சார்ந்த தமிழ் அல்ல, தேவாரத்திலே திருவாசகத்திலே இருக்கிற தமிழ் அல்ல. நான் நேசிக்கிற தமிழ் இந்த சமுதாயத்திலே உழைத்துக் கொண்டிருக்கிற கடைசி தமிழனையும் கடைசி வரை தமிழனாக வைத்திருப்பதற்கு இந்த மொழி தேவை. எனவே என்னோடு சேர்ந்து வாருங்கள், பழையவற்றையெல்லாம் மறந்து விடுங்கள் என்று சொல்லி 1937 பெரியாரும் மறைமலையடிகளும் உமாமகேஸ்வரம் பிள்ளையும் எல்லோரும் ஒரே தளத்திற்கு வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அந்த போராட்டத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் 13 வயது இளைஞர். நண்பர்களே, எல்லாவற்றையும் இங்கே பேசிவிட்டார்கள். யார் யார் மரித்து போனது? கீழப்பழூர் சின்னசாமி, அந்த மாவட்டத்திலே இருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய மாவட்டத்திலே தான் கீழப்பழூர் சின்னசாமி மரித்து போனார். கீழப்பழூர் சின்னசாமி, இங்கே சொன்னார்களே கோடம்பாக்கம் சிவலிங்கம், சென்னையில் இருக்கிற அரங்கநாதன், சத்தியமங்கலம் முத்து, ஐயம்பாளையம் வீரப்பன், மாணவர் மாயவரம் சாரங்கபாணி, விஷம் குடித்து இருந்தார்களே விராலிமலை முத்து, எல்லோரும் பட்டியல் சொன்னார்களே. அந்த பட்டியலுக்குள்ளே நான் போக விரும்பவில்லை, உங்களுக்கு தெரியும், வரலாறு தெரியும். ஆனால் அந்த பட்டியலுக்கு பின்னாலே என்ன வரலாறு இருக்கிறது? 1937ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த போராட்டம் 40ஆம் ஆண்டு முடிவதற்குள் 2 திராவிட முன்னேற்ற கழகத்தை அன்றைக்கு இருந்த திராவிட கழகத்துடைய தோழர்கள் மரித்தார்கள். முதன் முதலாக மொழிக்கு தன்னுடைய உயிரை தந்த ஆதி திராவிட தோழர் நடராஜன் இங்கேதான் மரித்து போனார். ஜாதியை பற்றி இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். நான் சொல்ல வந்தது நடராஜன் ஆதி திராவிடர் என்பதற்காக அல்ல, தமிழ் யாரையெல்லாம் சேர்த்து வைத்தது என்பதற்காக சொல்லுகிறேன். முத்தையா செட்டியார், ராஜா அண்ணாமலை சார் முத்தையா செட்டியார், பேரறிஞர் அண்ணா, நாவலர் நடராஜன் இந்த மண்ணிலே மறிக்கப்பட்ட போது தந்தை பெரியார் சிறையிலே இருந்தார். ஆனால் இறந்து போன ஒரு ஆதி திராவிடன் தமிழுக்காக இறந்தான் என்பதற்காக அவரது உடலை செட்டியாரும் முதலியாரும் மற்ற ஜாதிக்காரர்களும் தூக்கி திரிந்த இயக்கம் இந்த இயக்கம். நம்முடைய சுதர்சன் சொன்னாரே, இன்றைக்கு ராஜா மத்திய அமைச்சராக இருப்பதிலே ஒன்றும் மிகப்பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் 1937 எந்த சமுதாயத்துக்காரன் தொடக்கூடாது என்று சொன்னார்களோ அந்த நடராஜனை தன்னுடைய காரில் பிரேதமாக வைத்து ஊர்வலமாக 10,000 பேர் நடந்து போய் இரங்கல் கூட்டத்திலே அண்ணா பேசினார். இது 1937 இந்த இயக்கம் செய்திருக்கிற சாதனை. இதற்கு ஜெயலலிதா இன்றைக்கு சொந்தம் கொண்டாடுகிறார். என்ன நியாயம்? அதிகாரத்திற்கு வந்துவிட்ட காரணத்தினால், ஆட்சி பொறுப்பிற்கு வந்துவிட்ட காரணத்தினால் நான் ஒரு கூட்டத்திலே சொன்னேன், ஜெயலலிதா அவர்களே, நீங்கள் கலைஞரை என்ன வேண்டுமானாலும் பேசலாம், ஆனால் ஒவ்வொரு அரசு நிகழ்ச்சியிலும் எங்களுடைய தலைவருக்கு நீ எழுந்து வணக்கம் இல்லையா என்று கேட்டேன். பலருக்கு புரியவில்லை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அரசு நிகழ்ச்சிக்கு போகிறார், நேற்றைக்கு கூட ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு போகிறார். சென்ற வாரத்தில் முல்லை பெரியாறு அணையை கட்டிவிட்டாரே பென்னி குக், அவருடைய சிலையை திறந்து வைக்கிறார். சிலையை திறந்து வைக்கிற போது முதல் நிகழ்ச்சி எது? தமிழ்தாய் வாழ்த்து என்று மக்கள் தொடர்புத்துறை அலுவலர் வந்து அறிவிக்கிறார்.
உடனே பாடல் போடுகிறார்கள், நீராரும் கடலுடுத்து என்று பாடல் போடுகிறார்கள். ஜெயலலிதாவுடைய கனத்த சரீரம் எழுந்து நிற்கிறது உரைத்துக் கொண்டு. நான் சொல்லுகிறேன், நீராரும் கடலுடுத்து என்ற பாடலுக்கு ஜெயலலிதா அவர்கள் நீங்கள் எழுந்திருக்கிறவரை, எழுந்து நிற்கிறவரை, அது தமிழுக்கு மட்டுமல்ல, அந்த பாடலை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி என் தலைவன் கலைஞருக்கும் சேர்ந்ததாக எழுந்திருக்கிறார். அந்த போராட்டத்திலே இறந்த தாளமுத்து நடராஜன், அதற்கு பிறகு உயிர்நீத்த தாளமுத்து ஒரு நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். அன்றைக்கு நாடார் என்றால் சாணார் என்று ஒதுக்கப்பட்ட ஜாதி. அவருடைய பிரேதத்தை எல்லா தலைவர்களும் தூக்கித்து வந்தார்கள். இன்னும் கேட்டால் நடராஜனிடத்திலே அவருக்கு 6 மாதம் கடுங்காலம் தண்டனை கொடுத்து நீதிபதி கேட்டார், மன்னிப்பு கேட்கிறாயா? நீதிமன்றம் களையும் வரை உனக்கு சிறை தண்டனை விட்டு விடுகிறேன். இன்றைக்கு படித்திருக்கிறோம், செல்போன் வசதி வந்து விட்டது, சிறையிலே இருந்து கூட மக்களோடு மனைவியோடு பேச முடியும். ஆனால் 25 வயது இளைஞன் நடராஜன் நீதிமன்றத்திலே சொன்னான், நான் பெரியாரின் தொண்டன், மன்னிப்பு கேட்பதாக என்பதில் யாருக்கும் உத்தேசம் இல்லை, எதை வேண்டுமானாலும் செய். சிறைக்கு போய்விட்டு வெளியிலே பணமாக வந்தார். அன்றோடு முடிந்ததா இந்த போராட்டம்? இல்லை. இங்கே சொன்னார்களே, எனக்கு ஆச்சரியம், நான் பல ஊர்களில் பேசியிருக்கிறேன். ஆனால் இங்கே வரிசை கிரமமாக எல்லோரும் பேசுகிறார்கள். 1948 என்ன நடந்தது? ஓமாந்தூர் ராமசாமி அவர்கள் இருக்கிற போது இங்கே சொன்னார்கள், மீண்டும் அதிலே ஒரு போராட்டம். நான் ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். 37 ஒரு போராட்டம், 48 ஒரு போராட்டம், 52 ஒரு போராட்டம், பிறகு 60, 63, 65.